அன்னத்தோட வண்டியை எப்படியோ ஒரு வழியாக ரம்யா கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே வந்து இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு ரம்யாவுக்கு எத்தனையோ முறை புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சுமே கூட புரிய வைக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அதே சமயம் இப்போ வந்து இப்போ ரம்யா இருந்துட்டு நம்ம கார்த்திகை வந்து இப்போ போலீஸில் பிடிச்சி கொடுக்காத ஒரு குறை தான். கடைசியில் வந்து இப்போ போலீஸ் வந்து இங்கேருந்து கார்த்திகை துரத்தி விட்டுட்டாங்க. ஒரு பக்கம் சண்முகத்துக்கு வந்து இப்போ மிகப்பெரிய டவுட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த மோதிரம் வந்து இப்போ எப்படி வந்து அந்த கைக்கு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கார்த்திக்கிட்ட கேட்கும்போது அந்த மோதிரம் எங்கிட்ட இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சமாளிச்சிட்டாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கமிஷனர் வந்து இப்போ ஏன் வந்து இப்படி வந்து சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஏன் உங்களை அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி அண்ணன் ஒரு பக்கம் கேட்க, இன்னொரு பக்கம் வந்து இப்போ ரம்யா வீட்டில் உட்காந்து பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க உயிருக்கு உயிராக வந்து இப்போ நம்ம கார்த்திகை வந்து லவ் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ விட்டு கொடுக்க முடியாமல் அந்த அளவுக்கு வந்து இப்போ அவங்க இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ கார்த்திக்கிட்ட எங்கே நல்லபடியாக பேசினா அதுக்கப்புறம் மனசை விட்டு கதறி அழுதுருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ நம்ம இவங்க வந்து இப்போ ரம்யா நினைக்கிறாங்க போல. அதனால தான் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியே வந்து இப்போ ரொம்பவே ரூடாகவும் கார்த்திகை பழி வாங்குற மாதிரியும் வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு.